அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான செய்தி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணியுடனான தொகுதி உடன்பாடு என்பது நிறைவேறியுள்ளது. மிக மிக ஒரு வெற்றிகரமான ஒரு செயலாக இது வந்து பார்க்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களே இவிஎம்முக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதான். முதல்ல இவிஎம்மை பற்றி பார்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவிஎம்முக்கு எதிராக பல்வேறு தரப்பினர் பேசி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இங்கே இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களும் பேசுவது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எல்லா அரசியல் ரீதியாக தான் இவிஎம்முக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை இவிஎம் வந்து ஒரு சாக்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க இவங்க வந்து துவக்கிறதுக்கு அப்படின்ட்டு பிஜேபி தரப்புலேருந்து மிக முக்கியமான ஒரு விமர்சனம் என்பது இருந்து கொண்டே இருந்தது. இவங்க ஜெயிக்க முடியல அப்படின்றதுக்காக இவங்க வந்து we EVM வந்து குறை சொல்லாமா, இவிஎம் வந்து எல்லாம் ஒழுங்காக தான் நடந்து கொண்டிருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வழக்கறிஞர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித்ஷா மோடி அவர்கள் எங்களை சுட்டு தள்ளனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து இவிஎம்முக்கு எதிராக தான் இருப்போம், இவிஎம் வந்து பேன் பண்ணி ஆகணும், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இவிஎம்க்கு எதிராக வாக்குச்சீட்டு முறையை தான் வந்து பயன்படுத்த வேண்டுமே தவிர இவிஎம்மை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதான் அவருடைய ஒரு மிக முக்கியமான வேண்டுகோளாக இருக்குது. எதன் காரணமாக இதை சொல்கிறாங்க? இதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள் எல்லாரும். ஆனால் அவங்க சொல்கிறது என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபது தொகுதிகளுக்கு மேலே இவிஎம்ல வந்து குளறுபடிகள் ஏற்பட்டதாக அவங்க வந்து சொல்கிறாங்க, குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக அவங்க சொல்கிறது என்னவா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவிஎம் அப்படின்னும் பொழுது வெறும் இவிஎம் மிஷினை மட்டும் சொல்லாமல் இவிஎம்முக்கு ஆதாரபூர்வமாக இல்லை நமக்கு நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது எது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா விவிபேடு தான். அந்த விவிபேடில் நம்ம மிஷின் ஓட் பண்ண உடனே அதற்கான சின்னத்தை வந்து காட்டிடும். ஓகே, இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில இடங்களில் மட்டும் எந்தெந்த இடத்துலலாம் சந்தேகத்திற்குரியதோ இல்லை நூறில் அஞ்சு பர்சன்டேஜ் இவிஎம்மினுடைய விவிபேட்களை மட்டும் எடுத்து எண்ணுவாங்க. சந்தேகத்திற்கு இடமானதெல்லாம் மொத்தமாக எடுத்து ஓகே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணுவாங்க. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறில் அஞ்சு பர்சன்டேஜ் தான். இப்போ வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விவிபேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விவிபேடில் வரக்கூடிய அச்சு இருக்குல்ல, இப்போ நீங்கள் பிஜேபிக்கு ஓட் பண்ணுறீங்கன்னா அந்த தாமரை, இல்லை காங்கிரஸ் ஓட் பண்ணுறீங்களா அந்த கை சின்னம் அதுன்ட்டு, இது வந்து அழிந்து விடுகிறது. இப்போ இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு முறைகேடாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்துச்சு. இப்போ இவிஎம்ஏ தேவையில்ல, ஏன் வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க அப்படின்ட்டு அவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளார்கள். இது எந்த அளவுக்கு மிக வலிமையான ஒன்றாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஏன்னா தொடர்ந்து விவசாயிகளும் இல்லை அரசியல் கட்சிகளும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வழக்கறிஞர்களுடைய இந்த போராட்டம் என்பது எதனை குறிக்கிறது? ஏன்னா வழக்கறிஞர்கள் சட்டம் தெரிந்தவர்கள். அப்போ சட்டம் தெரிந்தவர்களே இதற்கு எதிராக போராடுவது என்பது மக்களை வேறு விதமான ஒரு கோணத்தில் சிந்திக்க வைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் மீதுமே இந்த குற்றச்சாட்டு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவிஎம்முக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் என்பது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஏன் அதை வந்து ஃபுல் டைமாக காங்கிரஸ் கட்சி ஃபோக்கஸ் பண்ண மாட்டேக்கு, பார்ட் டைமாக தான் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்குது. இல்லை போகிற போக்கில் வந்து அவங்க இவிஎம் பேசிட்டு போகிறாங்களே ஒழிய அதையே இவிஎம் வந்து உடனே நீங்கள் பேன் பண்ணுங்க அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை முன்னெடுக்க மாட்டாங்க, மக்கள் மத்தியில் இன்னும் கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதிலே கூட காங்கிரஸ்லேயே முதற்கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னும் பொழுது ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு விதமான பேச்சுக்களை பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக ப சிதம்பரம் போன்றவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவிஎம்மில் எந்த விதமான முறைகேடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இல்லை, இது சந்தேகத்திற்கு இடமளிப்பதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில பேர் இன்னும் திட்டவட்டமாக என்ன சொல்கிறாங்க, இவிஎம் மூலயமா தான் வந்து பிஜேபி வின் பண்ணிட்டு இருக்கு, இப்போ இவிஎம் வந்து பேன் பண்ணணும் அப்படின்ட்டு. இதிலே வந்து மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்டி இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்த வேண்டிய தேவை என்பது உள்ளதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எப்படி வேலையில்லா திண்டாட்டம் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத ராகுல் காந்தி மேடைக்கு மேடை, அதுவும் குறிப்பாக யூபியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிப்போம், யூபி போன்ற இடங்கள்ல பேசியது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலும் சரி இளைஞர்கள் மத்தியிலும் சரி மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கியது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுவும் இல்லாமல் அகிலேஷோட இணைந்து அப்படின்னும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக யூபி முது முழுவதும் மாறியது. அதே போல காங்கிரஸ் கட்சி இந்த இவிஎம்மையும் இன்னும் வலிமையாக பேச வேண்டும், எல்லாரும் ஒன்றிணைந்து பேச வேண்டும் அப்படின்றதான் அவருடைய முக்கிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய எதிர்பார்ப்புகளை வரக்கூடிய காலகட்டங்கள் தான் பார்க்க முடியும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு மேலே முக்கால்வாசி இடங்களில் வந்து தொகுதி பங்கீடுகள் முடிந்தது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இன்னும் தமிழ்நாடு போன்ற இடங்கள் தான் பாக்கி இருக்குது. இப்போ இதுவும் முடிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய அளவிலான கூட்டணிகள் கூட்டத்தொடர்கள் என்பது எல்லா இடத்துலையும் நடந்தே தீரும். தேசிய தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு மாநிலமாக சென்று கூட்டங்களை கூட்டுவார்கள். அங்கே வந்து பிஜேபிக்கு எதிரான முழக்கங்களை ஏற்படுத்துவார்கள். அப்போ அந்த டைமில் இவிஎம்முக்கு எதிராக இன்றும் இன்னும் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றதான். ஏன் சொல்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ மகாராஷ்டிராவை நம்ம எடுத்துக்கிட்டால் மகாராஷ்டிராவில் என்ன மாதிரியான அரசியல் சூழ்நிலை நிலவுது அப்படின்றத நமக்கு தெரியும். சிவசேனா உடஞ்சி ரெண்டாக போயிடுச்சு, தேசியவாத காங்கிரஸ் உடஞ்சி ரெண்டாக போயிடுச்சு. இப்பேற்பட்ட நிலையில் அங்கே யாருக்கு என்ன விதமான வாக்கு வங்கி இருக்குது, இல்லை இதுதான் தீ தீர்மானிக்கக்கூடிய முதல் தேர்தலாக கூட இருக்குது. நம்ம அதை தான் ஃபோக்கஸ் பண்ணோம். இந்த பக்கம் அஜித் பவார், சரத் பவார் அப்படின்ட்டு ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டாங்க. இந்த பக்கம் ஷிண்டேவாக இருக்கட்டும், இல்லை தாக்கரே போன்றவர்கள் இப்படி இருக்கிறதா இருக்கட்டும். அப்போ இதனுடைய விளைவாக உண்மையான கட்சி எது அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்தை நாடும் பொழுது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிடுச்சு, இந்த பக்கம் அஜித் பவார் இருக்குது அப்படின்ட்டும், அந்த பக்கம் சிவசேனா என்பது உத்தவ் தாக்கரேவுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியும் அந்த சின்னங்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்படலை அப்படின்ட்டும் சொல்லிட்டாங்க. அப்போ இப்படி இது பண்ணும்பொழுது எப்படியா இருந்தாலும் உத்தவ் தாக்கரேவுக்கு அப்படின்ட்டு இருக்கக்கூடிய அணியினர் கன்ஃபார்ம் மக்கள் மத்தியில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு புது சின்னம் என்பது கிடைக்கப்படணும். நம்ம இது குறித்து ஏற்கனவே வந்து பேசியிருக்கோம். அப்போ புது சின்னம் தான் வந்து கொடுக்கப்படும், இவருக்காக இருக்கட்டும் இல்லை சரத்பவாருக்காக இருக்கட்டும். அப்பேற்பட்ட நிலையில் மக்கள் இவர்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் என்ன விதமான இப்போ சந்தேகத்தை கிளப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது எழுந்து கொண்டிருக்கிறதுல. ஒருவேளை மக்கள் மத்தியில் இந்த சின்னங்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டாலுமே கூட, அது மக்களுக்கு தெரிந்தாலுமே கூட, இவிஎம்ல எதனா குளறுபடிகள் நடந்து இல்லை இல்லை இதை வந்து அவங்களால மக்கள் கிட்டத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படின்ற ஒரு ஒற்றை புள்ளியை வச்சு, இல்லை உண்மையாலுமே சின்னம் வந்து இவங்களுக்கு அஜித் பவார் பக்கம் கிடைத்ததுனால இந்த மாதிரியான தோல்விகள் என்பது வந்தது சகஜமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் ஈஸியாக முன்வைக்கப்படலாம். இப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை கிளப்புது. இந்த இந்த ஆங்கிள் நம்ம யோசிச்சு பார்த்தே ஆகணும். இப்போ நம்ம தேர்தல் முடிஞ்சு கன்ஃபார்ம் விமர்சகர்களோ இல்லை பத்திரிகையாளர்களோ பேசும்பொழுது உண்மைதானே, நெடுநீண்ட காலமாக இருந்த சின்னம் வந்து இந்த பக்கம் அஜித் பவார் பக்கம் வந்துருச்சு, அப்போ சரத்பவாருக்கு அதுக்கு இல்லை புது சின்னம் கொடுத்துருக்காங்க, அதன் காரணமாக வந்து அவங்க தோல்வி அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையான தொண்டர்கள் இவர்கள் பக்கம் வாக்களிந்தா வாக்களிச்சிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. இது அடிப்படையான ஒரு கேள்வி, சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து இங்கேருந்து பார்க்கும்பொழுது அது வேற ஒன்றா தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இல்லைன்னா நம்ம கன்ஃபார்ம் கண்டுபிடிச்சிருவோம் இதுதான் இதுதான் அப்படின்ட்டு. அப்போ அதே போல தான் அங்கேயும் இருக்கும். ஆனால் அவர்கள் அதை ஈஸியாக சமாளிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதனுடைய காரணமாக தான் இவிஎம் தேவையில்லை அப்படின்ட்டு இந்த அளவுக்கான ஒரு எதிர்ப்பு என்பது கிளம்பிட்டு இருக்கு. அதை நம்ம கன்ஃபார்ம் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக தான் வழக்கறிஞர்கள் வந்து போராடுற அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்திய ஜனநாயகம் என்பது மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் இந்த பக்கம் காங்கிரஸில் அதுவும் இந்தியா கூட்டணியில் மகாராஷ்டிராவில் தொகுதி உடன்பாடுகள் என்பது கையெழுத்தாகிவிட்டது அதிகாரப்பூர்வமாக. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உத்தவ் தாக்கரே அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது தொகுதிகள் அப்படின்ற மாதிரியும், காங்கிரஸுக்கு பதினெட்டு தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் தேசியவாத காங்கிரஸ் இவருக்கு சரத்பவாருக்கு பத்து தொகுதிகள், அப்புறம் இன்னொரு கட்சி ஒருத்தர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு கட்சி, அதற்கு வந்து ரெண்டு தொகுதிகள் அப்படின்ற மாதிரியும் ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக எல்லா மாநிலத்தையும் நம்ம ஏற்கனவே யூபி போன்ற இடங்கள்லையும் இல்லை காஷ்மீர் போன்ற இடங்கள்லையும் டெல்லி போன்ற இடங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்பொழுதே இந்த பக்கத்தில் மகாராஷ்டிராவில் மிக முக்கியமான ஒரு கூட்டணி என்பது உறுதியாகி கொண்டிருக்கிறது. கன்ஃபார்ம் அது பிரிவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். யூகிச்ச மாதிரியே அந்த மாதிரியான தொகுதிகள் தான் வந்திருக்கு. நம்ம சொன்ன பதினஞ்சு கிட்ட வரலாம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா மூணு கொடுத்து காங்கிரஸ்க்கு பதினெட்டு தொகுதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மிக முக்கியமான ஒரு நகர்வை நோக்கி மகாராஷ்டிரா மட்டுமல்லாது இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணி என்பது வெற்றி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மோடிக்கு இதன் மீதான அச்சம் என்பது வந்துள்ளதா அப்படின்ட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா அதற்கு ஆம் என்பதே பதில். ஏன்னா மோடி அவர்களை பார்த்தா எல்லா மாநிலத்துக்கும் போறாரு, இப்போ நிற்கவே மாட்டாரு. எல்லா மாநிலத்துக்கும் போயிட்டு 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 பல்வேறு இடங்களில் பரப்புரைகளையும் பிரச்சாரங்களையும் மேற்கொண்டிருக்கிறாரு. எதன் காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ ஒன்றிணைந்துட்டாங்க. இப்போ மோடிக்கு எதிரான வாக்குகள் என்பது சிதறு சிதறுவதற்கான வாய்ப்பே இல்லை. இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவை எடுத்தீங்கன்னா ஒருவேளை சிவசேனாவுடன் மட்டும் கூட்டணி போட்டிருந்தாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்திருக்கும், மைனஸ் பாயிண்டாக இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடிக்கு எதிரான வாக்குகள் சிவசேனாவுக்கும் விழுந்திருக்கும், இந்த பக்கம் தேசியவாத காங்கிரஸுக்கும் விழுந்திருக்கும். அப்போ இவர்கள் எல்லாமே ஒன்றிணையும் பொழுது மோடிக்கு எதிரான வாக்குகள் மொத்தமாக இவங்களுக்கு குவிய தான் வாய்ப்பு இருக்கே தவிர வேற எங்கேயும் போக வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த ஆங்கிளில் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் வந்து இவங்க முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் நாற்பத்தோரு பர்சன்டேஜ் தான் வாக்குகள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்கிறது விழுற வாக்குகளில் ஒரு ஒரு பத்து லட்சம் வாக்குகள் விழுதுன்னா அதில் ஒரு நாலு லட்சம் வாக்குகள் மோடி அவர்கள் பெறுகிறார் அப்படின்னு பார்த்தோன்னா மீதி இருக்கக்கூடிய ஆறு ஆறு லட்சம் வாக்குகள் சிதறி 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 ஒவ்வொரு கட்சிக்கும் போகுது. அப்போ இதெல்லாம் ஒன்றிணைத்தாலே போதும், மோடிக்கு எதிராக நம்ம வின் பண்ணிடலாம் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இப்போ அந்த விதமான கூட்டணி என்பது தான் உறுதியாகி இருக்கு எல்லா மாநிலத்தையும். இப்போ இதுதான் அவருக்கு பயத்தை கிளப்பியிருக்கு. இந்தியா கூட்டணி அப்படின்றத விட இது எப்படியா இருந்தாலும் பிரிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு தான் பாஜக எதிர்பார்த்தது. அந்த மாதிரியான பிரிவு ஒரு இடத்த கூட நிகழவே இல்லை. அது நிகழ்ந்த ஒரே இடம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பீகார் மட்டும்தான். பீகாரில் மட்டும்தான் நிதிஷ் அவர்கள் பிரிந்து போயிருக்கார். அந்த இடத்தையும் வந்து நிதிஷ் பிரிஞ்சு தனியாக போல, நிதிஷ் பிரிஞ்சு இந்த பக்கம் தான் போயிருக்காரு, பிஜேபியோட தான் போயிருக்காரு. இப்போ பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் என்பது எப்பயுமே இருந்துகிட்டு இருக்குல்ல. இப்போ தேஜஸ்வி யாதவுக்கும் இந்த பக்கம் காங்கிரஸும் தனியாக இருந்தால் தானே அது சிறிதொருக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தேஜஸ்வி வந்து இணைந்திருக்காருல, அப்போ அந்த இடத்தையும் நம்ம வந்து அதை ப்ளஸ் பாயிண்டாக தான் பார்க்கணுமே ஒழிய அது மைனஸ் பாயிண்ட் இல்லை அப்படின்றதான் மிக முக்கியமான ஒரு கண்ணோட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்து நீடித்து கொண்டிருந்தால் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்றத எவ்வித சந்தேகமும் வேண்டாம் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த வகையில் தான் ராகுல் காந்தி அவர்களும் சென்று கொண்டிருக்கிறார். முக்கியமாக ராகுல் காந்தியோடு மட்டும் இல்லாது பிரியங்கா காந்தியும் அதில் உடனிணைந்துள்ளார் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா யூபியில் மிக முக்கியமான அந்த தொகுதி உடன்பாடுக்கு காரணமானவரே அவராக தான் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லணும் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியினுடைய வழியாக இப்பொழுது பிரியங்கா காந்தி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு கூட அங்கே இருக்கக்கூடிய மக்களால் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக தான் யூபியில் போன தடவை இந்திரா காந்தி மட்டும் சாரி பிரியங்கா காந்தி மட்டும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பதும் இருந்து கொண்டிருந்தது. இந்த நிலை இந்த தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியா கூட்டணிக்கு சாதனமாக ஒன்றாக தான் இருந்து கொண்டிருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.